ஒரு ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ் இது முழுவதும் மாதிரி இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் வெளியிடுகின்றோம் இத்தனை காலமாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே சொன்ன கட்டுக்கதை கட்சித்தீவு காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துட்டாங்க எங்களுடைய போராட்டத்தையும் தாண்டி கொடுத்துட்டாங்க எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க அதனால் நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க குறிப்பாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா பாராளுமன்றத்தில் இதை பற்றி செல்ல தெளிவாக என்ன பேசியிருந்தாரா அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கருணாநிதி அவர்கள்ட்ட யாருமே கேட்கல எங்களுடைய அனுமதி கேட்கல எங்களுக்கு தகவல் கூட சொல்லல காங்கிரஸ் அரசு எதையும் கேட்காமல் அவர்கள் பாட்டு கட்டுத்தீவு கொடுத்திருக்கிறாங்க கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம் என்று கலாட்டா செய்து அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த சிங் அவர்களை பாராளுமன்றத்தில் பேசக்கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் விடல குறிப்பாக செலியன் அவர்கள் விடல காரணம் தமிழக மக்களை வஞ்சித்திருக்கின்றார்கள் ஏமாற்றியிருக்கின்றார்கள் கச்சத்தீவு சம்பந்தமாக பெறப்பட்ட ஆவணங்கள் ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட ஆவணங்களை ஒரு முறை படிக்கும் பொழுது மிக தெளிவாக அன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கிரல் சிங் அவர்கள் டைரக்டர் ஹிஸ்டாரிக்கல் டிவிஷன் பி கே பாசு அவர்களோடு இணைந்து அறிஞர் கருணாநிதி அவர்களை செக்ரட்டரியட் கான்பரன்ஸ் ரூல் ரூம் சென்ட்ரா சென்ஜார் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலையில் பதினோரு மணிக்கு சந்திக்கிறாங்க ஒரு மணி நேரம் செல்கிறது அந்த சந்திப்பு முடிந்த பிறகு அந்த சந்திப்பினுடைய குறிப்புகளை கைப்பிடிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு இன்புட்டாக அதை பதிவு செய்திருந்தார்கள் இத்தனை காலமாக இது கிளாசிஃபைட் மெட்டீரியலாக இருந்துச்சு இன்னைக்கு அந்த மீட்டிங்கை நாம் பார்க்கும் பொழுது அதில் மிக தெல்ல தெளிவாக தெரிகிறது கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலாளர் கே வை சிங் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை சந்தித்து அனுமதியை பெற்று அதன் பிறகு கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக இந்த நோட்ஸ் நமக்கு காட்டுக்கோம் இந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒன்பது பக்கத்துக்கான நோட்ஸ் இதை முழுவதுமாக பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம் நேற்று பேசியது இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு இதுல மிக முக்கியமானது அன்னைக்கு இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் வருடம் தள்ளி போட முடியுமா இன்னைக்கு வேண்டாம் இரண்டு வருடம் தள்ளி போட்டு தட்டுத்தீவு வந்து நீங்க தாரவாரங்கள் இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்றாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதுல செல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக சட்டத்தீவை இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதில் இருந்துச்சு அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகள் இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும் அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீப் செக்ரட்டரி தலைமை செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்பரேஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவுல குறிப்பாக அந்த பிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்ட்ரல்ல கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தை நடந்துச்சு ஆனா கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதுல சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்ல சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன் இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன் இதை வந்து பொலிட்டிக்கல் இஷ்யூ வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன் அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று முதல் கேள்வி அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கட்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இதிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல இருபத்தி ஒரு முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறாங்க கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லியிருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை கொடுத்திருக்க மாட்டாங்க ஆனா அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் பொலிட்டிக்கல் காரணம் அதற்காக சம்மதம் கொடுத்து விட்டு இருபத்தி ஒரு முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் இது எங்களுடைய முதல் கேள்வி அப்படின்னா உங்களுடைய பங்களிப்புல இருந்திருக்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில் கச்சத்தீவு கொடுத்த பிறகு இந்தியாவினுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்ற கழகமும் இரண்டாவது காங்கிரஸ் திமுக இருவரும் எப்பொழுதெல்லாம் சேருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவினுடைய பகுதி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும் குறிப்பாக காங்கிரஸ் தனியாக இருந்தபோது அச்சாய்ச்சின் அருணாச்சல பிரதேச ஒரு பகுதி இதையெல்லாம் காங்கிரஸ் அவர்கள் கொடுத்திருக்கிறார் திமுக சேர்ந்த பொழுது கட்சி தீவை மீது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறதா என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு மூன்றாவது இன்னைக்கு ஆழ்கடலில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான் வேறு யாரும் இல்லை இரண்டாயிரத்தி பதினான்கு முன்பு நூற்றுக்கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம்தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம்தான் பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏதா பொதுமன்றத்தில் வைக்கிறோம் எதற்காக இன்று பேசுகின்றோம் உங்களுக்கு தெரியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கட்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு மனுவை கொடுத்திருக்கோம் கட்சத்தீவை மீட்க வேண்டும் இது எங்களுடைய ஸ்டேட்டட் கோல்டு நாங்களும் மத்திய அரசுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக எல்லை சுருங்கிய பிறகு அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய மீனவர்கள் முதல நெடுந்தீவு வரைக்கும் போனவங்க இப்ப கச்சத்தீவுக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தப்படுறதுனால அந்த பகுதியில் பாறைகள் அதிகமா இருக்கிறதால மீன் வளமும் குறைவாக இருக்கிறது அதனால் நம்முடைய மீனவர்கள் இன்டர்நேஷனல் பார்டருக்கு பக்கத்தில் போனாவே இலங்கை நேவி அவங்க வந்து கைது பண்றாங்க இதற்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் பெர்மனன்ட் சொல்யூஷன் என்பது கட்சத்தீவு திரும்புடைய நாட்டிற்கைத்து வர வேண்டும் அது மட்டும் இல்லாம ஆர்டிகல் ஆறு அதன்படி தமிழக மீனவர்கள் கட்சத்தீவில் போய் வலையை போடலாம் உலர்த்தலாம் அங்கே கட்சத்தீவில் இருக்கலாம் ஆனா தங்கக்கூடாது இந்த ஆர்டிக்கல் சிக்ஸையும் கூட இந்த அக்ரிமெண்ட்டுக்கு பிறகு ஒருவரிடம் கழித்து அதையும் கூட காங்கிரஸ் ஆட்சி ஃபாரின் செக்ரட்டரி லெவல் கொழும்புல இந்தியால இரண்டு ஃபாரின் செக்ரட்டரி இணைந்து ஆர்டிகல் சிக்ஸையும் வாபஸ் வாங்கிட்டார் அதன் பிறகு முழுமையாக கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சென்றுவிட்டது ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்திரையை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் எந்த அளவுக்கு சதிவேலையை செய்துவிட்டு இதே ஸ்டோரிய கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கச்சத்தீவு எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க எங்களுக்கு அனுமதி கேட்கல அப்படின்னு தமா துமான் எல்லாம் புதிச்சு இதோ காங்கிரஸ் செய்த சதி போல் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இன்று நம் அனைவருக்கும் தெரியும் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகம் தேர்ந்து செய்திருக்கக்கூடிய சதி கச்சத்தீவை திரும்ப இந்தியா எப்ப கொண்டு வரும் இதற்கான பதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் அதாவது இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்னவெல்லாம் சொல்யூஷன் டேபிள் இருக்கோ எல்லாவற்றையும் நம்முடைய மத்திய அரசு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு மேல் ஒரு மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சி ஏன்னா ஆட்சியில் இருக்கோ இதற்கு மேல் நாம் பேச விரும்பவில்லை பாலிசம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கோர்ட் குறிப்பாக இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன பதிலே போதுமான பதில் டேபிள் மேல் இருக்கக்கூடிய எல்லா சொல்யூஷனும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் இதனுடைய அடிப்படை என்னன்னா தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் பாதிக்கப்படக்கூடாது அதற்காக எல்லா ஆங்கிலையும் பார்த்துக்கிட்டு ஆனால் நிச்சயமாக நல்ல முடிவு இந்திய அரசு எடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு காரணம் திரு மோடி அவர்கள் ஜெய்சங்கர் ஜி அவர்கள் இவர்கள் தனி கவனம் இதில் செலுத்துறாங்க ஆனால் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இது இல்லீகலி இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி இதுதான் உண்மை இது அன்னைக்கு அடல் பிகாரி வாஜ்பாய பாராளுமன்றத்தில் மிக மிக கடுமையாக எதிர்த்தார்கள்